Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ அதுல்யன் சில்க்ஸ் பற்றி அங்கே பார்க்க போகிறோம். ஈரோட்டில் ஸ்ரீ அதுல்யன் சில்க்ஸ்னாவே ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புங்க. அதுல்யன் சில்க்ஸோட ரெகுலர் அப்டேட் நம்ம சேனலில் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆனதுனால ஏகப்பட்ட காட்டன் சாரி கலெக்ஷன் கொண்டாந்து இறக்கிருக்காங்க. ஜஸ்ட் 130, வெறும் 130 ரூபாயிலே உங்கள்கிட்ட சாரி கலெக்ஷன் வச்சிருக்காங்க. காட்டன் கடல்னே சொல்லலாம், ஜவுளி உலகத்தையே நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஏகப்பட்ட எண்ணிலடங்கா காட்டன் சேலைங்க. Mulmul cotton, ikat cotton, Pochampalli cotton, khadi cotton, Chettinad cotton, Pollachi Negamam cotton, Erode Vayil cotton சொல்லிட்டு ஏகப்பட்ட காட்டன் கலெக்ஷன் வந்து இறங்கியிருக்கு. மெயினாக வியாபாரிகளுக்கு அருமையான வாய்ப்புங்க. அதாவது வெயில் சீசனில் வியாபாரத்துக்கு காட்டன் சாரி எங்கே எடுக்கலாம், அதுவும் ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கணும், குவாலிட்டியாக இருக்கணும் தேடிட்டு இருக்கீங்களா, உங்களுக்குலாம் அருமையான வாய்ப்புங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கன்ஃபார்ம் சொல்கிறேன், நீங்கள் 5000 10,000 எடுக்கலாம்னு நினைப்பீங்க. ஆனால் நீங்கள் 50,000 1 லட்ச ரூபாய்க்கு எடுப்பீங்க. அந்த அளவுக்கு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. குவாலிட்டியும் பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதே மாதிரி நம்ம ஈரோடு ஸ்ரீ அதுல்யன் சில்க்ஸை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ எடுக்கணும் அவ்வளோ கட்டாயம் கிடையாதுங்க. சிங்கிள் செட்டு ஒரு செட்னாலும் உங்களுக்கு கொரியர் பண்ணியே ரெடியாக இருக்காங்க. ஒரு செட்டுக்கு 4 சேலை 6 சேலை இப்படி பாருங்க கட்டு கட்டு அடுக்கி வச்சிருப்பாங்க. அது எந்த செட்டு பிடிச்சாலும் நீங்கள் கொரியர் மூலியம் கூட வாங்கிக்கலாம். ஆனால் நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் காட்டன் உலகத்தையே பார்க்கலாம். அதனால வியாபாரிகளாம் உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ அதுல்யன் சில்க்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அவங்கள உங்கள்கிட்ட கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காங்க, நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். மேடம் வணக்கம். மேடம் நம்ம ஷாப் நேமுங்க?
வணக்கம்ங்கண்ணா. நம்ம ஷாப் நேம் பாத்தீங்கன்னா ஸ்ரீ அதுல்யன் சில்க்குங்க. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு மணிக்குண்டு, மணிக்குண்டுல இருந்து ஈஸ்வரன் கோயில் கட்டு அடுத்த கட்டு காமராஜர் வீதியில முதல் ரெண்டாவது பில்டிங்லேயே அமைஞ்சிருக்குங்கண்ணா. நம்ம இது ஹோல்சேல் மட்டும்தாங்கண்ணா, ரீட்டைல் கிடையாது. நம்ம கிட்ட ஹோல்சேல் பிரைஸ்ல பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் கலெக்ஷன் தானே இந்த வாட்டி போட்டிருக்கோம். சம்மருக்கான கலெக்ஷன் நம்ம கிட்ட ஸ்டார்டிங் 130ல இருந்தே போட்டிருக்காங்கண்ணா. அதே மாதிரி நம்ம கிட்ட மினிமம் பர்ச்சேஸ் கிடையாது. இந்த மாதிரி ஒரு டிசைனுக்கு 5 கலர் வருதுன்னா இந்த ஒரு பண்டல் எடுத்தாலே போதும், ரேட் பண்ணி கொடுப்போங்கண்ணா.
Okay madam.
ஆனா நம்ம வீடியோல எல்லா கலெக்ஷனும் ஃபோக்கஸ் பண்ண முடியாதுங்கிறதுக்காக ஜஸ்ட் சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தான் காட்டியிருக்கோம். நம்ம காட்ட முடியாத கலெக்ஷன் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஃப்ளோர் இல்ல, ரெண்டு ஃப்ளோர் இல்ல, மூணு ஃப்ளோர்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்காங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தா நம்ம கடை விசிட் பண்ணி பாருங்க. அப்படி வர முடியாத கஸ்டமருக்கு ஆன்லைன்ல பெஸ்ட் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
Okay first madam
நம்ம இப்ப ஸ்டார்டிங் பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா சம்மருக்கான கலெக்ஷன் தானே. சம்மருக்கான கலெக்ஷன் பாத்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல ஸ்டார்டிங் பிரைஸே பாத்தீங்கன்னா அசந்து போயிருவீங்க. ஏன்னா வெறும் 130 ரூபாய்க்கு காட்டன் சாரி கொடுத்துட்டு இருக்காங்க. அது வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
வெறும் 130ங்களா?
வெறும் 130 ரூபாய்க்கு காட்டன் Sorry கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
Super madam.
இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரி தாங்க.
Okay
பியூர் காட்டன் சாரி கலெக்ஷன் பாத்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்காங்க. எல்லாமே வீடியோல ஃபோக்கஸ் பண்ண முடியாதுங்கிறதுக்காக ஜஸ்ட் சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தாங்க காட்டிட்டு இருக்கோம். சாம்பிள் கலெக்ஷனே வெரைட்டி பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன் காட்டிட்டு இருப்போம். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் உங்களுக்கு வேணா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் சென்ட் பண்ணீங்கன்னா இந்த டிசைன்ல இந்த 5 பீஸ் வேணாலும் ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுப்பாங்கன்னா இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 175 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
okay.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது என்ன கலெக்ஷன் பாத்தீங்கன்னா பட்டர் பூனம் சாரிங்க. பட்டர் பூனம் சாரியை பாத்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல வித் பிளவுஸோட வெறும் 130 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இந்த மாதிரி டிசைன் எல்லாம் எங்கேயும் கிடைக்காதுங்க. அப்படியே கிடைச்சாலும் நம்ம அதுல்யன் பிரைஸுக்கு யாராலையும் கொடுக்க முடியாதுங்கண்ணா.
நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா பியூர் சாட்டின் சாரிங்க. பியூர் சாட்டின் சாரிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் ஃபுல்லா பேட்ச் ஒர்க் மாதிரி வருங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டோட கொடுத்துட்டு இருப்பாங்க. இதுல ஒவ்வொரு டிசைனும் பாத்தீங்கன்னா பார்டர், கலம்கரி பேட்டர்ன், பூந்தி பேட்டர்ன் சொல்லிட்டு சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும். இதனுடைய பிரைஸ் சொன்னா நீங்க அசந்து போயிருவீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா இப்ப பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 150 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
இந்த ரேட் எங்கே கிடைக்காது மேடம்.
இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காங்கண்ணா. வெளியே பிளவுஸ் மட்டுமே நீங்க 150 ரூபா 200 ரூபா கொடுத்து வாங்கணும்.
ஆமாங்க.
ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல சாரியோட சேர்த்து உங்களுக்கு 150 ரூபாய்க்கு தானே கொடுக்குறோம்.
ஓகே
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு வயல் காட்டன் சாரி தாங்க.
ஓகே.
ஈரோடு வயல் காட்டன்னால 350 ரூபா 400 ரூபா இல்லாம கேரண்டியா வாங்க முடியாது.
ஆமாங்க.
நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் 200 ரூபாய்க்கு ஈரோடு வயல் காட்டன் சாரி கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
இப்போ summer special madam.
ஆமாங்கண்ணா, ஸ்ரீ அதுல்யன் சில்க்ல எப்பவுமே ஸ்பெஷல் பிரைஸ்ல தானே கொடுத்துட்டு இருப்போம்.
Super madam.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஃபேன்சி காதி காட்டன் சாரிங்கண்ணா. ஃபேன்சி காதி காட்டன் சாரிலேயே பாத்தீங்கன்னா இந்த டிசைன் இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தாங்க. இந்த டிசைனுக்கே பாத்தீங்கன்னா வெளியே 550 ரூபா 600 ரூபான்னு சொல்லி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் 220 ரூபாய்க்கு ஃபேன்சி காதி காட்டன் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
Okay
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரி தாங்க. பியூர் காட்டன் வெரைட்டி மட்டுமே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட கிட்டத்தட்ட 500 வெரைட்டிக்கு மேல இருக்கு. ஒவ்வொரு டிசைன்லயும் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்காங்கன்னா இது எல்லாமே சம்மருக்கான கலெக்ஷன். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 285 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
okay madam.
இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஃபேன்சி காட்டன் சாரிங்கண்ணா. ஃபேன்சி காட்டன் சாரிலேயே பாத்தீங்கன்னா கலெக்ஷன் நம்ம கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்கு. நம்ம வீடியோல எல்லாமே ஃபோக்கஸ் பண்ண முடியாதுங்கிறதுக்காக ஜஸ்ட் சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தானே காட்டிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி மல்டி கலர்லயும் உங்களுக்கு கிடைக்கும், ஒயிட் பேஸ்லயும் கிடைக்குங்கண்ணா. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா சொன்னா நம்பவே நம்ப மாட்டீங்க. நம்ம அதுல்யன் சில்க்ல வெறும் 195 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா அது வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க.
நல்ல ரேட்டு விற்கலாம் மேடம் கொண்டு போனால்.
ஆமாங்கண்ணா, இது ஒரு சாரி நீங்க எடுத்துட்டு போனாலே கிட்டத்தட்ட ஒரு 350 ரூபா 400 ரூபாய்க்கு தாராளமா சேல் பண்ணலாங்கண்ணா.
ஓகே மேடம்.
இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா பியூர் மல்மல் காட்டன் சாரிங்கண்ணா. மல்மல் காட்டன்னால 450 ரூபா 500 ரூபா இல்லாம கேரண்டியா வாங்க முடியாதுங்க. ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் 330 ரூபாய்க்கு டிசைன் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இதுல டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கு.
ஆமாங்க மேடம்.
நம்ம ஆமாங்கண்ணா, இதுலயும் நம்ம கிட்ட மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்கண்ணா.
சம்மருக்கு அள்ளிக்குவாங்க மேடம்.
இந்த மாதிரி கலெக்ஷன் வேணா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா இதுல 5 பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா. அது ஆல் ஓவர் இந்தியா நம்ம கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இது எல்லாமே உங்களுக்கு வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகே
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது என்ன சாரின்னு பாத்தீங்கன்னா பியூர் லினன் சாரிங்கண்ணா. பியூர் லினன் சாரினாலே உங்களுக்கு 450 ரூபா 500 ரூபா இல்லாம கேரண்டியா வாங்க முடியாதுங்க. ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா பியூர் லினன் சாரி, அது மட்டும் இல்ல முந்திக்கு தசல்ஸோட கொடுத்துட்டு இருக்காங்கன்னா வித் பிளவுஸோட வெறும் 250 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகே மேடம்.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா 10 பட்டி காட்டன் சாரிங்கண்ணா. 10 பட்டி காட்டன் சாரியில இந்த மாதிரி பிளவுஸ் உங்களுக்கு செப்பரேட்டா கொடுத்துருவோம். 10 பட்டினால 450 ரூபா 500 ரூபா இல்லாம கேரண்டியா வாங்க முடியாதுங்க. இது தமிழ்நாடுல, ஈரோடுல, சூரத்துல நீங்க எங்க வேணா பிரைஸ் கம்பேர் பண்ணிட்டு நம்ம பண்ணிட்டு வந்து நம்ம ஷாப்பை விசிட் பண்ணலாங்கண்ணா. முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வந்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு ஃப்ளோர்ல, 2 ஃப்ளோர்ல, 3 ஃப்ளோர்ல எக்கச்சக்கமான காட்டன் கலெக்ஷன் வச்சிருக்கோம். நம்ம வீடியோல சாம்பிள் மட்டும்தாங்க காட்டிட்டு இருக்கோம்.
ஒரு 500 ரூபா மேடம்.
கிடையவே கிடையாதுங்கண்ணா. நம்மளோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் 285 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
இப்போ அள்ளிக்குவாங்க மேடம்.
ஆமாங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது என்ன கலெக்ஷன் பாத்தீங்கன்னா பியூர் சிஃபான் சாரிங்கண்ணா. சிஃபான் சாரினால 400 ரூபாய் இல்லாம கேரண்டியா வாங்க முடியாது. ஏன் ஹோல்சேல் ஷாப்புக்கு போனீங்கன்னா 300 ரூபாய் இல்லாம வாங்கவே வாங்க முடியாதுங்கண்ணா.
ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல சிஃபான் சாரி வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்கன்னா வெறும் 180 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இதுலயே நம்ம கிட்ட மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் வேணும்னா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சிஃபான் சாரின்னு ஒரு மெசேஜ் போட்டாலே இதுல இருக்கிற ஒரு டிசைனுக்கு 5 பீஸ் வரும். அந்த 5 பீஸ் வேணாலும் நம்ம ஹோல்சேல் பிரைஸ்ல கொரியர் பண்ணுவாங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா 10 பட்டி காட்டன்லயே கலம்கரி பிரிண்டோட கொடுத்துருக்காங்கண்ணா. பார்டர் ஃபுல்லாவே உங்களுக்கு கலம்கரி பேட்டர்ன் வரும். ஏன் சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு அந்த மாதிரி பேட்டர்ன்ல தாங்கண்ணா கொடுத்துருப்போம். பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இது கலர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் கலர்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 300 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகே.
நம்ம இப்ப பாத்துருக்கிறது பாத்தீங்கன்னா பியூர் லினன் சாரிங்கண்ணா. பியூர் லினன் சாரிலேயே இது பல்லு எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருப்போம். கலர் காம்பினேஷன் எல்லாமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல தானே கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் நீங்க எந்த யூடியூப் சேனல்ல வேணா போய் சர்ச் பண்ணி பாருங்க. இந்த மெட்டீரியல் இந்த ரேட்டுக்கு யாராலையும் கொடுக்க முடியாதுங்கன்னா நீங்க எங்க வேணா பிரைஸ் கம்பேர் பண்ணி பாருங்க. நம்மளோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் 235 ரூபாய்க்கு லினன் சாரி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது என்ன காட்டன் பாத்தீங்கன்னா பெண்பத்தி காட்டன்ங்கண்ணா. பெண்பத்தி காட்டன்லயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செப்பரேட் பிளவுஸோட கொடுத்துருவோம். இதுலயே ஒரு டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 கலர் வருங்க. அஞ்சுமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா A to Z collection எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்காங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் சாரி வேணும்னா நம்ம அதுல்யன் சில்க் வாங்க, இல்ல ரெகுலர் வேர் பூனம் சாரி, கிரேப் சில்க்னு சொல்லிட்டு A to Z எக்கச்சக்கமான கலெக்ஷன் நம்ம கிட்ட இருக்கு. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 365 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இப்ப பாத்துட்டு இருக்கிறது என்ன கலெக்ஷன் பாத்தீங்கன்னா பியூர் சாஃப்ட் ரேனியல் சாரி பாத்துட்டு இருக்காங்கண்ணா. சாஃப்ட் ரேனியல் சாரினால 400 ரூபாய் இல்லாம கேரண்டியா வாங்க முடியாதுங்க. ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்கன்னா வெறும் 160 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இந்த மாதிரி டிசைன் உங்களுக்கு எங்க வேணா கிடைக்கும். பட் இந்த பிரைஸுக்கு இந்த ஃபேப்ரிக் யாராலையும் கொடுக்க முடியாதுங்கண்ணா. இது எல்லாமே நீங்க மத்த ஷாப்ல போய் ஃபேப்ரிக்கை ஃபீல் பண்ணி பார்த்துட்டே வந்து வாங்கலாங்கண்ணா. நம்மளுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 160 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா சம்மருக்கான கலெக்ஷன் தானே. சம்மருக்கான கலெக்ஷன்லயே பாத்தீங்கன்னா காட்டன் சாரி நம்ம கிட்ட ஸ்டார்டிங் 200 ரூபாய் ரேஞ்சில இருந்தே போட்டிருக்காங்கன்னா 200 ரூபாயில இருந்து 600 ரூபாய் வரைக்குமே நம்ம கிட்ட காட்டன் சாரி இருக்கு. எல்லாமே வீடியோல ஃபோக்கஸ் பண்ண முடியாதுங்கிறதுக்காக ஜஸ்ட் சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தாங்க காட்டியிருக்கோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 285 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் வேணா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணுவோம். நம்ம நெக்ஸ்ட் பாத்துட்டு இருக்கிறது என்ன கலெக்ஷன் பாத்தீங்கன்னா டிஷ்யூ காதி காட்டன் சாரிங்கண்ணா. டிஷ்யூ காதி காட்டன்னாலே 650 ரூபா 700 ரூபாய் இல்லாம வாங்க முடியாது. ஆன்லைன்ல மோஸ்ட் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன் வந்து நம்ம அதுல்யன் சில்க்ல பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்கன்னா வெறும் 280 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். டிஷ்யூ காதி காட்டன் வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது என்ன கலெக்ஷன் பாத்தீங்கன்னா இன்ஸ்டா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிற செலிபிரிட்டி சாரி தாங்கண்ணா. செலிபிரிட்டி சாரிங்கள பாத்தீங்களா இது நயன்தாரா சாரி. இப்ப new launch new update collection போட்டிருக்காங்கன்னா இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல வெறும் 300 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கலெக்ஷன் வேணா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா இந்த 8 பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க. அது ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுப்போம். நெக்ஸ்ட் பாத்துட்டு இருக்கிறது என்ன கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஸ்ரீவள்ளி ஜாலர் காட்டன் சாரிங்கண்ணா. இந்த காட்டன் சாரி பாத்தீங்கன்னா எல்லா ஷாப்லயும் 300 ரூபான்னு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் ரீட்டைல் ஷாப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா 650 700 ரூபான்னு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் 190 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இந்த மாதிரி கலெக்ஷன் வேணாலும் நீ டைரக்டா வந்தாலும் சரி, நம்ம கிட்ட மினிமம் பர்ச்சேஸ் கிடையாது. இந்த மாதிரி ஒரு பண்டல் இந்த ஒரு கட்டும் வெட்டும் வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. அதை நேர்ல வர கஸ்டமருக்கு மட்டும் இல்ல, ஆன்லைன்லயும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பண்டல் கூட எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே.
காட்டன் சாரிலேயே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய பேட்டர்ன்ல வச்சிருக்கோம். இது பாத்தீங்கன்னா கலம்காரி பிரிண்டோட கொடுத்துருப்பாங்க.
பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் பார்டர் காம்பினேஷன்ல கொடுத்துருப்போம். செப்பரேட்டா பிளவுஸும் கொடுத்துருப்பாங்கண்ணா. இதுல டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 டிசைன்ஸ் மேல ரெடி ஸ்டாக் வச்சிருக்காங்கண்ணா. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல வெறும் 310 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இந்த பிரைஸுக்கெல்லாம் ஹோல்சேல் மார்க்கெட்ல ஈரோடுல, சூரத்துல, மதுரையில எங்கேயுமே இந்த பிரைஸுக்கு யாராலையும் கொடுக்க முடியாதுங்கண்ணா.
ஓகே
இப்ப பாத்துருக்கிறது பாத்தீங்கன்னா சம்மருக்கான கலெக்ஷன் தானே. சம்மர் ஸ்பெஷலே பாத்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல இது நியூ லான்ச்ல கொடுத்துருக்காங்கன்னா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு டை அண்ட் டை பிரிண்டோட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்கன்னா பார்டர் பாத்தீங்கன்னா ஸ்மால் பார்டர்ல கொடுத்துருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இதனோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 425 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இப்ப பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா பியூர் காதி காட்டன் சாரிங்க. பியூர் காதி காட்டன்லயே வந்து இந்த லீஃப் டிசைன் இப்ப இன்ஸ்டால ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷனுங்க. ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன் வேணுமா நம்ம அதுல்யன் சில்க் வாங்க. பூனம் சாரி வேணுமா நம்ம அதுல்யன் சில்க் வேணுங்க. காதி காட்டன், பூனம் சாரி, கிரேப் சில்க்னு சொல்லிட்டு A to Z எக்கச்சக்கமான கலெக்ஷன் நம்ம கிட்ட இருக்குன்னா இதனோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 330 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா பியூர் ரேனியல் சாரிங்கண்ணா. பியூர் ரேனியல் சாரிலேயே சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு லேஸ் பார்டரோட கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்கன்னா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு ஹெவி ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல வெறும் 230 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கலெக்ஷன் வேணும்னா இந்த ஒரு பண்டல் வேணா கூட எடுத்துக்கலாங்க.
ஓகே
இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா காதிலேயே வந்து இக்கட் பிரிண்ட் காட்டன் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இது டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இது என்ன ரேட்டுவா இருக்கும்னு நினைக்கிறீங்கண்ணா?
மேடம், இது ஒரு 700 700 வருங்களா?
கிடையவே கிடையாதுங்க. நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இன்ஸ்டா ட்ரெண்டிங் காதி காட்டன் எல்லாம் வெறும் 200 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
சூப்பர். மேடம் என்ன சொல்கிறீங்க?
வெறும் 200 ரூபாய்க்கு நீங்க பாத்தீங்கன்னா இதுல 5 பீஸ் வேணா கூட எடுத்துக்கலாங்கண்ணா.
Okay
இப்ப பாத்துட்டு இருக்கிறது என்ன கலெக்ஷன் பாத்தீங்கன்னா இன்ஸ்டா ட்ரெண்டிங் சாரி தானே. இந்த ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜார்ஜெட்ல கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்க, சாரி ஃபுல்லாவே ஆர்கன்ஸா ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இந்த மாதிரி பிளவுஸ் எல்லாம் செப்பரேட்டா தனியா நீங்க வெளிய வாங்கினாலே 150 ரூபா 200 ரூபாய் இல்லாம வாங்க முடியாது. ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல சாரி வித் ஒர்க் பிளவுஸோட பாத்தீங்கன்னா வெறும் 265 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகே
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா பியூர் மல்மல் காட்டன் சாரிங்க. பியூர் மல்மல் காட்டன் சாரிலேயே பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு டை அண்ட் டை பிரிண்டோட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்ல பாந்தினி பிரிண்டோட கொடுத்துருப்பாங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே ஆப்போசிட் கலர் காம்பினேஷன்ல பார்டர் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 400 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஹைதராபாத் காட்டன் சாரிங்க. ஹைதராபாத் காட்டன் சாரிலேயே பாத்தீங்கன்னா இது நீங்க கஞ்சி போட தேவையில்லை, அப்படியே அயன் பண்ணி கட்டினா ஸ்டஃப் சூப்பரா இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு செப்பரேட் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இதனோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 365 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இதுலயும் மினிமம் பர்ச்சேஸ் கிடையாது. ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இந்த 4 பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ஓகே
இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா சிந்தட்டிக் சாஃப்ட் சில்க் பாத்துட்டு இருக்காங்கன்னா இதுல டிசைன் பாத்தீங்கன்னா இந்த பீகாக் டிசைன் எக்கச்சக்கமான இப்ப ஆன்லைன்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷனுங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். டிசைன் எல்லாமே ஒவ்வொரு டிசைனும் சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும். இதுல கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா எல்லாமே பிரைட்டான கலர் தான். இதுலயும் மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருப்போம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 230 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா சிந்தட்டிக் சிஃபான் சாரிங்கண்ணா. சிந்தட்டிக் சிஃபான் சாரிலே சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு சில்வர் பாயில் பிரிண்டோட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்ல இந்த மாதிரி சீக்வன்ஸ் எம்ப்ராய்டிங் பிளவுஸ் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல வெறும் 295 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
Super madam.
பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரி தாங்க. பியூர் காட்டன் சாரிலேயே பாத்தீங்கன்னா இது ஹேண்ட் பிரிண்டிங்கோட கொடுத்துருப்போம். இந்த மாதிரி பிளவுஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா செப்பரேட்டா கொடுத்துருப்பாங்க. கலர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இதுல மல்டி கலர்ல கொடுத்துருக்கோம். இது எல்லாமே சம்மருக்கான கலெக்ஷன் தான். சம்மருக்கான கலெக்ஷன் A to Z எக்கச்சக்கமான கலெக்ஷன் நம்ம அதுல்யன் சில்க்ல இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வந்தீங்கன்னா ஃபேப்ரிக்கை ஃபீல் பண்ணி வாங்கிட்டு போலாங்க. அப்படி வர முடியாத கஸ்டமருக்கு ஆன்லைன்ல பெஸ்ட் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு போட்டோ வேணாலும் ஷேர் பண்ணுவோம், இல்ல வீடியோ கால்ல பார்த்து செலக்ட் பண்ற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 435 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு சாரி தாங்கண்ணா. 1 கிராம் கோல்டு சாரினாலே 750 ரூபாய், 800 ரூபாய். ஏன் நம்ம அதுல்யன் சில்க்லேயே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 410 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம கஸ்டமருக்காக இப்ப பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 365 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சந்தேரி காட்டன் சாரிங்கண்ணா. சந்தேரி காட்டன் சாரிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் ஃபுல்லா காப்பர் ஜரியோட கொடுத்துருப்போம். இது எல்லாமே உங்களுக்கு வித் பிளவுஸோட தானே கொடுத்துட்டு இருக்கோம். இல்ல கலர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா பிரைட்டான கலர் தான். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 235 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா பியூர் மல்மல் காட்டன் சாரிங்க. மல்மல் காட்டன் சாரினாலே காஸ்ட்லியா தான் இருக்கும்னு நினைப்பீங்க. ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. இது டிசைன் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனும் சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும். இது மிக்ஸ் டிசைன்ல தாங்க வரும். இந்த மாதிரி கலெக்ஷன் வேணா இதை நீங்க மிக்ஸ் பண்ணி 5 பீஸ் கூட எடுத்துக்கலாங்கண்ணா. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 345 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay
இப்ப பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா லைக்ரா சாரிங்கண்ணா. லைக்ரா சாரினாலே வந்து 400 ரூபாய் 500 ரூபாய் இல்லாம வாங்க முடியாது. ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். அது வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இந்த மாதிரி பவுச் பேக்கிங்கோட கொடுத்துருவோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 260 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறதும் பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரி தாங்க. பியூர் காட்டன் சாரினாலே நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன் வச்சிருக்காங்க. நம்ம வீடியோல எல்லாமே ஃபோக்கஸ் பண்ண முடியாதுங்கிறதுக்காக ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தாங்க காட்டியிருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு வித் பிளவுஸோட கொடுத்துருவோங்கண்ணா. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 95 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா பியூர் காட்டன்லயே பிரஷ் பிரிண்டிங் சாரிங் தானே கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பிரிண்டிங்கே பாத்தீங்கன்னா காஸ்ட்லியான பிரிண்டிங் தாங்கண்ணா. இது எல்லாமே உங்களுக்கு வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். கலர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா மல்டி கலர்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இதோடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 360 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா சிந்தட்டிக் டோலா சாரிங்கண்ணா. நம்ம கிட்ட காட்டன்ல மட்டும்தான் டோலா பாத்துட்டு இருப்பீங்க. இப்ப பாத்தீங்கன்னா நியூ ட்ரெண்டிங்கா சிந்தட்டிக் டோலா சாரி கொடுத்துட்டு இருக்காங்க. பார்டர் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி பார்டர், அது மட்டும் இல்ல பல்லு பிளவுஸ் எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 310 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா வேக்ஸ் பக்தி காட்டனுங்கண்ணா. இது பிரிண்டடே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல கொடுத்துருப்போம். பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செப்பரேட்டா தனியா கொடுத்துருப்பாங்கண்ணா. இது எல்லாமே உங்களுக்கு கலர் காம்பினேஷன் மல்டி கலர்ல தான் கொடுத்துருக்கோம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 495 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. அதுவும் பாத்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு பாக்ஸோட வந்துருங்கண்ணா. இதுல இந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா இதுல காட்டி இருக்கிற இந்த 10 பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
okay.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஃபேன்சி காட்டன் சாரிங்கண்ணா. ஃபேன்சி காட்டன் சாரினாலே வந்து நம்ம அதுல்யன் சில்க்ல எப்பவுமே பெஸ்ட் பிரைஸா தானே கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி இப்ப பெஸ்ட் பிரைஸ் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா வெறும் 210 ரூபாய்க்கு ஃபேன்சி காட்டன் சாரி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நெக்ஸ்ட் நம்ம பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா காதி காட்டன் சாரி தாங்க. காதி காட்டன்லயே பாத்தீங்கன்னா இது இப்ப நியூ அப்டேட் நியூ லான்ச்னே சொல்லாங்க. நம்ம அதுல்யன் சில்க்ல எப்பவுமே பிரைஸ் மட்டும் இல்லைங்க, கலெக்ஷனும் பெஸ்டா தான் கொடுத்துட்டு இருப்போம்.
இது எல்லாமே உங்களுக்கு வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 425 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரி தாங்க. பியூர் காட்டன் சாரிலேயே நம்ம கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நியூ பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்கன்னா இது டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ் டிசைன்ல தான் வரும். இப்படி மிக்ஸ் பண்ணி கூட நீங்க 5 பீஸ் இந்த கலெக்ஷன்ல எடுத்துக்கலாம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 270 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா பியூர் காதி காட்டன் சாரி தாங்க. காதி காட்டன் சாரிலேயே பாத்தீங்கன்னா இந்த ஹார்டின் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. நம்ம கிட்ட அல்ல அல்ல தீராத கலெக்ஷன் பாத்தீங்கன்னா இந்த காதி காட்டன் சாரி தாங்க. இது எல்லாமே உங்களுக்கு வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 320 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நெக்ஸ்ட் பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா 10 பட்டி காட்டன் சாரிங்க. 10 பட்டி காட்டன்லயே நம்ம கிட்ட டை அண்ட் டை டிசைன், பாந்தினி பிரிண்ட் அந்த மாதிரி தான் பார்த்திருப்போம். இது பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. பிளவுஸும் பாத்தீங்கன்னா செப்பரேட்டா கொடுத்துருப்போம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 330 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா பியூர் டோலா சில்க் சாரிங்க. டோலா சில்க் சாரில வந்து இப்ப பாத்தீங்கன்னா சாட்டின் பார்டர் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. பிளவுஸ் பல்லெல்லாம் பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்கோம். சாரியோட டிசைன் பாத்தீங்கன்னா எல்லாமே கலம்கரி பேட்டர்ன்ல கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இதோட பிரைஸ் சொன்னா நம்பவே நம்ப மாட்டீங்க. நம்ம அதுல்யன் சில்க்ல இப்ப பெஸ்ட் ஆஃபர் பிரைஸ்ல போட்டிருக்காங்க. வெறும் 210 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இப்ப பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் எல்லாமே சம்மருக்கான கலெக்ஷன் தானே. சம்மருக்கான கலெக்ஷன் பார்க்கணும்னா முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வர மாதிரி இருந்தா நம்ம அதுல்யன் சில்க்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்ம காட்ட முடியாத கலெக்ஷன் எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்காங்கன்னா இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வித் பிளவுஸோட வெறும் 310 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா டிஷ்யூ காதி காட்டன் சாரிங்கண்ணா. டிஷ்யூ காதி காட்டன்னா பல்லு ஃபுல்லாவே உங்களுக்கு டிஷ்யூல வந்துரும். அது மட்டும் இல்லைங்க, முந்தி ஃபுல்லா உங்களுக்கு தசல்ஸோட கொடுத்துருக்கோம். கலர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா யூனிக்கான கலர் தான் கொடுத்துருக்கோம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 290 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஹைதராபாத் காட்டன் சாரிங்க. ஹைதராபாத் காட்டன் சாரிலாவே உங்களுக்கு நல்லா ஸ்மூத்திங்கா இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு செப்பரேட் பிளவுஸோட கொடுத்துருப்பாங்க. இதுல டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மிக்ஸ் டிசைன் தான் வரும். இதுலயும் உங்களுக்கு 5 பீஸ் வேணாலும் ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம அதுல்யன் சில்க்ல. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான் நம்ம எவ்வளவு சாம்பிள் கலெக்ஷன் மட்டுமே எவ்வளவு காட்டியிருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 320 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. பாத்துட்டு இருக்கிறதும் பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரி தாங்கண்ணா. பியூர் காட்டன் சாரிலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரி ஃபுல்லாவே டை அண்ட் டை டிசைன், அது மட்டும் இல்ல டிஜிட்டல் பிரிண்டோட கொடுத்துட்டு இருக்காங்க. பார்டர் எல்லாமே பாத்தீங்கன்னா ஆப்போசிட் கலர்ல கொடுத்துருக்கோம். எல்லாமே வித் பிளவுஸோட தானே கொடுத்துட்டு இருக்கோம். சம்மருக்கான கலெக்ஷன் வேணா ஈரோடு அதுல்யன் சில்க் வாங்க. A to Z 200 ரூபாயில இருந்து ஏ வரைக்குமே வாயில் காட்டன் சாரி இருக்குங்கண்ணா. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 425 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா பியூர் ஜார்ஜெட் சாரிங்கண்ணா. ஜார்ஜெட் சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்க, hip belt, work blouse, phone பவுச்சிங்கோட கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இதனுடைய பிரைஸ் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்கண்ணா?
மேடம் இதில் ஒரு 1000 பக்கமாக இருக்குங்களா?
அண்ணா நீங்க கொண்டு போனா அந்த ரேட்டுக்கு தாராளமா நீங்க சேல் பண்ணலாம். அந்த மாதிரி ஒர்த்தபிளான சாரி தாங்கண்ணா. ஆனா நம்மளுடைய பிரைஸ் சொன்னா நீங்க அசந்து போயிருவீங்க.
என்ன மேடம்?
வெறும் 320 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
இப்போ 4 பொருள் சேர்ந்து 320 தானா?
ஆமாங்கண்ணா.
Super madam.
இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா காதி காட்டன் சாரிங்க. காதி காட்டன் சாரிலேயே பார்டர் ஃபுல்லாவே உங்களுக்கு லீஃப் டிசைன் கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்ல சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு குட்டி குட்டி எம்ப்ராய்டிங் ஃபிளவர் பேஸ்ல கொடுத்துருக்காங்கன்னா இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 கலருக்கு மேல வரும். ஆனா நாம இப்ப வந்து ஜஸ்ட் சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தாங்க காட்டிட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 330 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா காதி காட்டன் சாரி, அது எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஜெய்ப்பூர் காட்டன் சாரிங்கண்ணா. ஜெய்ப்பூர் காட்டன் சாரினாலே உங்களுக்கு எல்லாமே பாக்ஸோட வந்துரும். இதுலயும் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாம் மிக்ஸ் டிசைன்ல தாங்க வரும்.
இதுலயும் உங்களுக்கு பீஸ் வேணும்னா ஜஸ்ட் 5 பீஸ் எடுத்தாலே போதும். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா டிசு சில்க் சாரிங்கண்ணா. டிசு சில்க் சாரிலே பாத்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல பெஸ்ட் பிரைஸ்ல இப்ப கொடுக்க போறாங்கன்னா வெறும் 410 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. பல்லு பிளவுஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்போம். இதுலயும் மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. நீங்க பாத்துட்டு இருக்கிற இந்த செட் வேணாலும் ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுப்பாங்கன்னா எடுத்துக்கலாம்.
கலெக்ஷன் காட்டுனீங்க, கஸ்டமர் சொல்ல விரும்புறீங்களா?
ஆமாங்கண்ணா, நம்மளது ஹோல்சேல் மட்டும்தாங்கண்ணா, ரீட்டைல் கிடையாது. அதே மாதிரி டைமிங் பாத்தீங்கன்னா காலையில 9:30 இருந்து ஈவினிங் வந்து 8 o'clock timing மட்டும்தாங்கண்ணா. சின்ன கஸ்டமர்ல இருந்து பெரிய கஸ்டமர் வரைக்கும் புட்டி கலெக்ஷன்ல இருந்து பூனம் சாரி வச்சிருக்க எல்லா கஸ்டமருக்கான எல்லா கலெக்ஷனும் நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா.